ஏன் இந்த காரியம் நடக்கலன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. ஏன் தெரியுங்களா? பரலோக திட்டம் அவருடைய வேலை வரணும்னு நீங்க கேட்கலாம். அவருடைய வேலைக்காக நான் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றும் செய்ய வேண்டாம். ஆமென். பாருங்க, மக்கள் கிட்ட போய் நீங்க ஒன்னும் செய்யாதீங்க, உங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம்னு சொன்னா உங்களுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுங்களா? உங்க பசிக்கு நீங்க சாப்பிடுங்க. ஹல்லேலூயா. எனக்கு பசிக்குது, நான் சாப்பிடணும். எனக்கு பதிலாக மற்றவர்கள் சாப்பிடும் பொழுது என்னுடைய பசி போகுங்களா? போகாது. என்னுடைய தாகம், எனக்கு தாகம் எடுக்கிறது. ஆமென். நான் தான் தண்ணியை குடிக்கணும். மற்றவர்கள் தண்ணீரை குடிக்கும் பொழுது என் தாகம் தீர்க்கப்படாது. அதனால் வேதம் சொல்லுகிறது, என் மகளே, நீ தான் ஏசப்பா கிட்ட போய் ஜெபம் பண்ணணும். நீங்க தான் ஜெபம் பண்ணணும். உங்க குடும்பத்துக்கு நீங்க தான் உத்தரவாதம், நீங்க தான் ஜாமக்காரர்கள். ஹல்லேலூயா. ஆமென். நீங்க ஒரு நாள் இந்த காரியத்தை மறக்காதீங்க. ஆண்டவரே, எனக்கு தாகம் இருக்குப்பா, எனக்கு கிறிஸ்துவுக்காக நான் வாழணும். ஆண்டவர் சொல்லுகிறார், தாகம் உள்ளவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் ஜீவ தண்ணீரை கொடுக்கிறேன். அப்படி என்றால் தெரியுமா? ஆத்துமாவுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுக்கிறேன். பாருங்க, நித்திய ஜீவனை கொடுக்கும்படி தேவன் ஜீவனை கொடுத்தாருங்க. ஒருத்தருடைய குடும்பம் கெட்டு போக கூடாது, யாரோட வாழ்க்கை கெட்டு போக கூடாது, யாரோட பிள்ளைகள் வாழ்க்கை கெட்டு போக கூடாது சொல்லி அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும்படி தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். அப்போ தன்னுடைய ஜீவனை நித்திய ஜீவனுக்காக கொடுத்தார் என்றால் இந்த உலகத்திற்காக அவர் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? இந்த உலக தேவைக்காக மாயமான இந்த உலகத்துல மகிமையாக வாழும்படி உங்களுக்கு செய்ய மாட்டாரா மக்களே?